அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழில் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை பார்க்க போகிறோம். நமக்கு சிலபஸில் தொடர் தந்திருந்தாங்க. அது 10ஆம் வகுப்பில் தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. நம்ம ஃபர்ஸ்டில் இன்னைக்கு தொகைநிலை தொடர் பகுதியில் உள்ளதை தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல சொற்றொடர். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். சொற்கள் வரிசையாக தொடர்ந்து நின்று பொருளை தரக்கூடியது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். அதுக்கு நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான், இது போல் 2 அல்லது 3 சீர் சேர்ந்து எது வேணுமோ சொல்லலாம். எல்லாமே சொற்றொடர் தான். அடுத்தது தொகை நிலை தொடர். பெயர் சொல்லோடு வினை சொல்லும், பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, அதாவது மறைந்து இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். தொகைநிலை தொடர்னா என்னன்னா, பெயர் சொல்லு கூட வினை சொல்லும் அல்லைன்னா பெயர் சொல்லும் சேரக்கூடிய தொடருக்கு இடையில வேற்றுமை உருபுகளோ, வேற்றுமை உருபு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஐயால் கூ இன்னது கண் இருக்குல்ல, அது வேற்றுமை உருபுகளோ அல்லது வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கின்னா மறைந்து, மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நிற்குமானா, ரெண்டு இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரே சொல் போல நிற்குமானா அதனைத்தான் தொகை நிலைத்தொடர் என்று கூறுவார். எடுத்துக்காட்டு, கரும்பு தின்றான். இது நம்ம எப்படி வரணும்னா கரும்பை தின்றான். இதுல என்ன மறைந்து வந்திருக்கிறது? இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. கரும்பு தின்றான். மேற்கண்ட தொடரில் கரும்பு தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. இத்தொடரிலுள்ள இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ என்னும் உருபு மறைந்து நின்று அப்பொருளை தருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர் எனப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். அவை எதெல்லாம்னா, 1 வேற்றுமை தொகை, 2 வினைத்தொகை, 3 பண்புத்தொகை, 4 உவமைத்தொகை, 5 உம்மைத்தொகை, 6 அன்மொழித்தொகை. அதில் முதல்ல வேற்றுமை தொகைன்னா என்னன்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டு, மதுரை சென்றார்.
இத்தொடர் மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களுக்கு இடையில் கூ என்னும் வேற்றுமை உருபு இல்லை, அது தொக்கி நின்று பொருள் உணர்த்துகிறது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள் அது ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகியவற்றுள் ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். வேற்றுமை தொகை என்னன்னா, உதாரணம் மதுரை சென்றிருக்கு, மதுரை சென்றான்னு சொல்லியிருக்காங்க. இதில் மதுரைக்கு சென்றான்னு வரணும், ஆனால் அது தொக்கி நிற்கி, அதாவது மறைந்து நிற்கி. மதுரைக்கு சென்றான் விரிந்து நின்று நம்ம பொருள் தருகிறது. ரெண்டுக்கும் இடையில கூன்னு சொல்லக்கூடிய வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு. இது போல ஒரு தொடர்ல வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கூ, இன், அது, கண் இதுல ஏதாவது ஒன்று மறைஞ்சு வந்திருந்தாலும் பொருள் தரும். மறைந்து வந்து ஒரு பொருளை உணர்த்துவது வேற்றுமை தொகை. ஐ, ஆல், கூ, இன், அது, கண் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்று மறைஞ்சு வந்து பொருளை உணர்த்தக்கூடியது தான் வேற்றுமை தொகை. உங்களுக்கு இந்த இதுக்கு எடுத்து இதில் தருவாங்க, இலக்கண குறிப்பில் வேற்றுமை தொகை வரலாம். அப்புறமா எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதில் வந்து ஐயால் கூ இன்னது ஐயால் கூ இன்னது கண்ணில் ஏதாவது ஒன்று மறைஞ்சு வச்சிருக்கும். அப்போ வேற்றுமை தொகைன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன். இத்தொடர் தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து நின்று பொருளை உணர்த்துகிறது. கொடுக்கப்பட்டுள்ள தேர் கம பாகன் என்னும் சொற்களுக்கிடையில் ஐ என்னும் வேற்றுமை உருவும் ஓ ஓட்டும் என்னும் பொருள் விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளன. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருவும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வந்து வருவது உருவும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவும் ஒரு வேற்றுமை தொகையே ஆகும். tamil தொண்டு, தமிழுக்கு செய்யும் தொண்டு. இதுல நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. உருவும் பயனும் உடன் தொக்க தொகைன்னா அதில் இப்போ தேர்ப்பாகன் தந்திருக்காங்க. தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை உணர்த்துறது. ஐன்னு சொல்லக்கூடிய வேற்றுமை உருவு மறைஞ்சிருக்கு, அதுக்கு பயனான ஓட்டும்னு சொல்லக்கூடிய பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்திருக்கிறது. ஒரு உருவும் மறைஞ்சிருக்கும், அதன் பயனும் மறைஞ்சிருக்கும். அப்படி உருவும் ரெண்டு உருவும் மறைஞ்சிருந்து பயனும் அதற்கு உள்ள பயனும் மறைஞ்சு வந்திருந்தா அது உருவும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு பேர். tamil தொண்டு, தமிழுக்கு செய்யும் தொண்டு. இதுல நான்காம் வேற்றுமை உருவு மறைந்திருக்கிறது, அதன் பயனும் மறைந்திருக்கிறது. இது போல ஏதாவது கேட்கலாம் உங்களுக்கு. அடுத்தது வினைத்தொகை. இது ரொம்ப முக்கியமாக உள்ளது. உங்களுக்கு இலக்கண குறிப்பு கண்டிப்பாக இதுலேருந்து இலக்கண குறிப்பு வராத கேள்வித்தாள இல்லை. அதனால் இதை வந்து நம்ம நல்லா பார்த்துடணும். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க.
வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். வீசு எடுத்துக்காட்டு, வீசு தென்றல் கொல் களிறு. வீசு கொல் என்பவை வினைப்பகுதிகள். இவை முறையே தென்றல் களிறு என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரெச்சங்கள் ஆயின. மேலும் இவை வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொல்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயரெச்சங்களில் தொக்கி இருக்கின்றன. வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். வினைத்தொகைனா நம்ம பார்த்துருப்போம், மூணு காலமும் சுருக்கமாக ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வழி என்னென்னா மூணு காலமும் மறைஞ்சிருக்கும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூணு காலமும் மறைஞ்சிருந்தால் அது வினைத்தொகை, இடையில மறைஞ்சிருக்கும். இதில் நமக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னா, காலம் காட்டக்கூடிய இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சிருக்குது. காலம் காட்டக்கூடிய இடைநிலை எதெல்லாம் மறைஞ்சிருக்குன்னா பெயரெச்ச விகுதி மறைந்திருக்க, வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வரணும். அந்த வினையில பகுதி அடுத்தாப்புல ஒரு பெயர் வரணும். வீசு தென்றல், அந்த வீசுன்னு சொல்லக்கூடிய தென்றல்னு சொல்லக்கூடியது ஒரு பெயர் சொல். கொல் களிறுல களிறுன்னு சொல்லக்கூடியது ஒரு பெயர் சொல். அப்படி வினை பகுதிக்கு அடுத்தாப்புல ஒரு பெயர் வந்திருக்கணும். ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பதுதான் வினைத்தொகை எனப்படும். அது இன்னொரு விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. கறந்தன்னா மறைந்த, இதுல மூணு காலமும் மறைஞ்சிருக்குல்ல, காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதாரணம் தந்திருக்காங்க. வீசு தென்றல் கொல் களிறு. வீசு கொல் என்பன வினை பகுதி. இதில் இந்த வீசுன்னு சொல்லக்கூடியதும் கொல்லுன்னு சொல்லக்கூடியதும் அந்த வினையில் உள்ள பகுதி. இவை முறையே தென்றல் களிறும் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரெச்சங்களாயின. இதில் தென்றல் களிறு பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் வெளிப்படலை, நமக்கு இது மறைஞ்சிருக்கு. இவை வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொல்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொதுவாட்டு பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. காலங்காட்டும் இடைநிலைகள் இப்பெயரெச்சங்களில் தொக்கி இருக்கின்றன. இதில் காலங்காட்டக்கூடிய இடைநிலை மறைந்திருக்கு. அதனால வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். வினை பகுதி வந்திருக்கு, அடுத்தால ஒரு பெயர் சொல் வந்திருக்கு, இப்படி வருது, அதில் தான் வினைத்தொகை அமையும். அப்போ வினைத்தொகை நீங்கள் கண்டுபிடிக்க எளிமையான வழி, மூன்று காலமும் மறைஞ்சிருக்கும். நமக்கு அதுக்கு நிறைய உதாரணங்கள் தனியாட்ட ஒரு video வாட்டு போட்டிருக்கோம், அதை பார்த்து பயனடையுங்கள்.
தொகைநிலை தொடர்கள் இந்த பாடப்பகுதியின் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வரும், பார்த்து பயனடைங்கள். tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். நன்றி. video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.